அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாமெல்லாம் புனித ரமதான் மாதத்தில் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு காட்டித்தரப்பட்ட சுன்னத்தான தொழுகையாகிய தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். அருமையான பெருமக்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அதிகமான நபிமார்களை அனுப்பியிருக்கிறான். அவர்களில் இறுதியானவர்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் நிறைய இடங்களில் புகழ்ந்து சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு அருள்கொடை என்று ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நீர் உலக மக்களுக்கெல்லாம் அருள்கொடையாக இருக்கிறீர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய கண்ணியத்தை உம்முடைய மதிப்பை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இப்படி சொன்ன அல்லாஹ்வுடைய நற்குணத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீர் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். மூன்று விதமான குணங்கள் உண்டு. சங்கையான குணம், அழகான குணம், மகத்தான குணம் என்று மூன்று விதமான குணங்கள் உண்டு. சங்கையான குணம் என்றால் என்ன? பிறருக்கு உதவி செய்தல், ஹுலுகுல் கரீம் என்பார்கள் இதற்கு. பிறருக்கு உதவி செய்தல். ஹுலுகுல் ஹசன் என்று ஒரு குணம் உண்டு. இது என்னவென்றால் உதவி செய்தவருக்கு உதவி செய்தல். ஹுலுகுல் ஹசன் என்றால் உதவி செய்தவருக்கு உதவி செய்தல். ஹுலுகுல் அதீம் என்றால் தனக்கு தீங்கு செய்வதற்கும் தீங்கு செய்தவருக்கும் உதவி செய்தல். இதுதான் ஹுலுகுல் அதீம், மகத்தான குணம். இந்த குணம் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்த காரணத்தினால்தான் அல்லாஹ் தஆலா இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீர் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் யாரெல்லாம் தீங்கு செய்தார்களோ அவர்களையெல்லாம் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து உபகாரம் செய்த வரலாறை நாமெல்லாம் பார்க்கிறோம். அதிகாலை நேரம் சுபுகுக்கு பின்னே அண்ணல் நபி வரும்பொழுது இன்னல் செய்தார் ஒரு மாதி என்று ஒரு ஹாஜி நாகூர் ஹனீஃப் அவர்கள் பாடிய பாடலை நாம் எல்லாம் கேட்டிருப்போம். என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சுபுஹ் தொழுகைக்கு வரும்போது தினசரி நின்று எதிர்பார்த்து நபிகள் நாயகத்தின் மீது குப்பையை கொட்டினார் ஒரு கிழவி. ஒரு நாள் தன் மேனியில் குப்பை விழவில்லை. அந்த அம்மா என்ன ஆச்சு என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி விசாரித்தார்கள். மக்கள் சொன்னார்கள், யார ரசூலல்லாஹ், அந்த கிழவிக்கு முடியல, உடல்நிலை சரியில்லை என்று. உடனே சென்றார்கள் அந்த அம்மாவை நலன் விசாரிக்க. இன்னைக்கு நம்மளா இருந்தா மூதேவி பிடிச்சவா, அப்படியே மூத்தா போகட்டும், சண்டால பாதவத்தி, அவன் நல்லவ கிடையாது, கெட்ட குணம் உள்ளவா என்று நாம் பேசுவோம். ஆனால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நாள் தன் மேனியில் குப்பை விழவில்லை என்றவுடன் அந்த அம்மா என்ன ஆச்சு என்று விசாரித்து உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டவுடன் நேர வீட்டுக்கு போனாங்க. படுத்த படுக்கையா அந்த அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுடைய தலைமாட்டில் உட்கார்ந்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்டவுடன் அந்த வயதான மூதாட்டி தேம்பி தேம்பி அழுதாள். யா முஹம்மத், நான் செய்த தவறையெல்லாம் மன்னித்து விடுங்கள். என்னை தூண்டியவர்கள் முஹம்மது மீது குப்பையை கொட்டு என்று என்னை தூண்டியவர்கள் யாரும் இதுவரைக்கும் வந்து விசாரிக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு நான் தினசரி குப்பையை கொட்டி தீங்கிழைத்திருக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் என்னை மன்னித்து பெருமையோடு நீங்கள் வந்து பார்த்து நல்ல விசாரிக்கிறீர்கள். யா முஹம்மத், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அந்த இடத்தில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றாள் என்ற வரலாறை பார்க்கிறோம் என்றால், நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தனக்கு தீங்கு செய்தவரையும் மன்னித்து அந்த தீங்கு செய்தவருக்கு உபகாரம் செய்தவர். எனவேதான் அல்லாஹ் தஆலா அவர்களை குர்ஆன் ஷரீஃபில் அதிகமான இடங்களில் பாராட்டுவதோடு நீங்கள் மகத்தான் நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையான பெருமக்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் அவர்கள் சொந்தமானவர்கள் அல்ல. உலகம் அழிக்கப்படுகிற வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் வழிகாட்டி அல்ல, கியாமத்து நாள் வரை வரும் மக்களுக்கெல்லாம் மாபெரும் வழிகாட்டி என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எல்லா விஷயத்திலும் முன்மாதிரி என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். உணவு அருந்துவதில், நீரை குடிப்பதில், தூங்குவதில், உடையை உடுத்துவதில், வெளியே செல்வதில், மலஜலம் கழிப்பதில், எச்சியை எப்படி துப்ப வேண்டும் என்பதில், செருப்பை எப்படி அணிய வேண்டும் என்பதில், குடும்ப வாழ்க்கையில் எப்படி ஈடுபட வேண்டும் என்பதில், ஆக உயர்ந்த அமலில் இருந்து தாழ்ந்த அமல் வரைக்கும் உண்டான எல்லா விஷயத்திற்கும் வழிகாட்டி எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எக்காலத்திற்கும் வழிகாட்டி. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமல்ல, எல்லா காலத்திற்கும் வழிகாட்டி, எல்லா காலத்திலும் வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு அழகிய முன்மாதிரி நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் அல்லாஹ் தஆலா அவர்களை புகழ்ந்து லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். யாரெல்லாம் அந்த நபிகள் நாயகத்தை புகழ்ந்தார்களோ அவர்கள் சொன்ன கடைசி வார்த்தை, நபிகள் நாயகத்தை புகழுவதால் எனக்குத்தான் சிறப்பு, நபிகள் நாயகத்தை புகழுவதால் அவர்களுக்கு எந்த சிறப்பும் இல்லை என்று சஹாபாக்கள் சொல்வதை பார்க்கிறோம். மாயின் மதஹத்து முஹம்மதன் பிமுகாலதி வலாக்கின் மதஹத்து மகாலத முஹம்மதின் என்று ஒரு சஹாபி சொன்ன வார்த்தையை பார்க்கிறோம். நான் புகழுவதால் நபிகள் நாயகத்திற்கு எந்த ஒரு புகழும் போய் சேருவது இல்லை. நபிகள் நாயகத்தை புகழ்வதால் என் வார்த்தைக்குத்தான் புகழ், என் வார்த்தையால் நபிகள் நாயகத்திற்கு எந்த ஒரு புகழும் இல்லை. நபிகள் நாயகத்தை புகழுவதால் என் வார்த்தைக்குத்தான் புகழ் என்றார்கள் நபி தோழரில் ஒருவர் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய சிறப்பை அல்லாஹ் தஆலா ரொம்ப உயர்வாக ஆக்கிவிட்டான். எனவேதான் வாங்க சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு அடுத்து அவருடைய பெயரை உச்சரிக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்வதை பார்க்கிறோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வாங்க சொல்லுவோம். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அடுத்து குர்ஆன்ல பாருங்கள், குல் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தஆலாவுக்கு 99 திருநாமங்கள். அந்த 99 திருநாமங்களில் 30 திருநாமத்தை தன்னுடைய ஹபீபுக்கு அந்த பெயரை சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் 99, 99 திருநாமங்களில் 30 திருநாமத்தை நபிகள் நாயகத்திற்கு அந்த பெயர் இருப்பதை பார்க்கிறோம் என்றால் எந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய புகழை அல்லாஹ் உயர்த்திருக்கிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாம சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அல்லாஹ் தான் நபிகள் நாயகத்தை செல்லமாக அழைப்பான். இன்றைக்கு கூட ஓதி ஜுசுவில் யா அய்யுஹல் முஸம்மில், போரையை போர்த்து கொண்டு இருப்போரே என்று கண்ணியமான முறையில் அல்லாஹ் அழைக்கிறான். அதே போன்று அல்லாஹ் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், அல்லாஹ் தாலா தன் வேதத்தில் 227 இடங்களில் நபிகள் நாயகத்தை புகழ்ந்து சொல்லியிருப்பதை, அவர்களை செல்லமாக அழைப்பதை குர்ஆன் ஷரீஃபில் பார்க்கிறோம் என்பார்கள் அல்லாமா சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அது மட்டுமல்ல அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகத்தை புகழுவதால் அவர்களுக்கு எந்த புகழும் சேருவது இல்லை. நபிகள் நாயகத்தை புகழுவதால், நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறை படிப்பதால் அவர்களுக்கு எந்த ஒரு புகழும் சேருவது இல்லை. நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறை படித்தவர்களெல்லாம் இன்றைக்கு வரலாறாக ஆகிவிட்டார்கள். நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறை படித்தவர்களெல்லாம் இன்னைக்கு அவர்கள் வரலாறாக ஆகிவிட்டார்கள். எவ்வளவு வரலாறுகளை சொல்லலாம். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை ஆய்வு செய்தவர்கள் இன்னைக்கு அவருடைய வரலாறு மக்களால் புகழப்படுகிறது என்றால் எந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய உயர்வை அல்லாஹ் உயர்த்திருக்கிறான், சிறப்பை உயர்த்திருக்கிறான், மகத்துவத்தை உயர்த்திருக்கிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த நபிக்கும் சொல்லாத வார்த்தையை, புகழை நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் சொல்லியிருப்பதை குர்ஆன் ஷரீஃபில் பார்க்கிறோம். அது என்ன புகழ்? இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹ்வாகிய நானும் என்னுடைய மலக்குமார்களும் இந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள், ஈமான் கொண்டோரே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்ம எல்லாருக்கும் சொல்லுவோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். எந்த நபிக்கும் இவ்வாறு அல்லாஹ் சொல்லவில்லை. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் நானும் ஸலவாத்து சொல்கிறேன், என்னுடைய அமரர்களும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்கிறார்கள், ஈமான் கொண்டோரே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் என்றால் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உயர்வை, கண்ணியத்தை உயர்த்திருக்கிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சத்திய சஹாபாக்கள் சொல்வார்கள், நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் கண்ட வெற்றியெல்லாம் அவருடைய நற்குணத்தின் காரணமாகத்தான் என்பார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றதெல்லாம் தன்னுடைய நற்குணத்தின் காரணமாகத்தான் என்பார்கள். ஒரு அழகான வரலாறு, பத்ர் யுத்தம். மக்காவாசிகள் தயாராகிவிட்டார்கள் மதினாவாசிகளை தாக்குவதற்காக வேண்டி, நபிகள் நாயகத்தையும் தோழர்களையும் தாக்குவதற்காக வேண்டி.
இந்த நேரத்தில் மக்காவில் ஈமான் கொண்டு மக்காவிலே இருந்த ஹுதைஃபத்துல் யமான் என்ற ஒரு நபி தோழரும் இன்னொரு தோழரும் மதினாவுக்கு கிளம்புகிறார்கள். பத்ர் யுத்தத்தில் நாமும் கலந்து கொண்டு எதிரிகளை எதிர்த்து போராட வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்காவாசிகள் அவர்களை வழிமறித்து, நீங்கள் ஏன் மதினாவுக்கு செல்ல வேண்டும் இந்த நேரத்தில்? நீங்கள் மதினாவுக்கு போய் முகமதோடு சேர்ந்து எங்களை நீங்கள் தாக்க போகிறீர்களா என்று கேட்டார்கள். இல்லை என்று அந்த இரண்டு சஹாபாக்களும் சொன்னார்கள். இல்லை இல்லை, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் கிளம்பீர்கள் என்றால் முகம்மதோடு சேர்ந்து எங்களை தாக்குவதற்காக வேண்டிதான் செல்கிறீர்கள் என்று மீண்டும் சொன்னவுடன் இல்லை என்று சொன்னார்கள் சஹாபாக்கள். அப்படி என்றால் நீங்கள் வாக்குறுதி தாருங்கள், நாங்கள் மதினாவுக்கு போனால் முகம்மதோடு சேர்ந்து உங்களை தாக்க மாட்டோம் என்று வாக்குறுதி தாருங்கள் என்று வாக்குறுதியை வாங்கி கொண்டார்கள். வாக்குறுதி கொடுத்தார்கள் சஹாபாக்கள். மதினாவுக்கு போனார்கள். பதுரி களத்தை அடைந்தார்கள். நபிகள் நாயகத்தை சந்தித்தார்கள். யார சொல்லலா, நாங்கள் போர் செய்வதற்காக வேண்டி கிளம்பி வரும்போது இவ்வாறு மக்கத்து குஃபார்கள் கேட்டார்கள். நாங்கள் இல்லை என்று சொன்னோம். எங்களிடத்தில் வாக்குறுதி வாங்கி கொண்டார்கள். நாங்கள் வாக்குறுதியும் கொடுத்து விட்டோம். ஆனால் நாங்கள் உங்களோடு சேர்ந்து போர் செய்யலாமா? நாங்கள் உங்களோடு சேர்ந்து போர் செய்யலாமா என்று கேட்டபோது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். தன் பக்கம் இருக்கும் முஸ்லிம் மக்கள் சஹாபாக்கள் கம்மியானவர்கள், ஆள் தேவை இருந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுங்கள், நீங்கள் எங்களோடு சேர்ந்து போர் செய்ய வேண்டாம், அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான், நீங்கள் செல்லுங்கள் மக்காவிற்கு என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த வரலாறை பார்க்கிற போது சஹாபாக்கள் சொல்வார்கள், இப்படிப்பட்ட நற்குணத்தின் காரணமாகத்தான் தன் வாழ்க்கையில் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் அவர்கள் வெற்றியை கண்டார்கள் என்று சஹாபாக்கள் சொல்வதை பார்க்கிறோம். எனவே தான் அல்லாஹ் தஆலா அவர்களை அதிகமான இடங்களில் புகழ்ந்துரைக்கிறான். அந்த நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை எல்லா விஷயத்திலும், இபாதத்துகள் விஷயங்கள் விஷயத்திலும், அமல் விஷயத்திலும், எல்லா விஷயத்திலும் முழுக்க முழுக்க பின்பற்றி நடக்கும் நல் மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.